யுக்ரைனில் போரை நிறுத்தாவிட்டால் ரஷ்யா மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் பகிரங்கமாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாம் உலகப் போர் வெற்றிக்கு தங்களுக்கு ரஷ்யா உதவியதையும் ஆறு கோடி பேர் இறந்ததையும் மறந்துவிடவில்லை என்று கூறியுள்ளார். ரஷ்யாவை காயப்படுத்த விரும்பவில்லை என்றும் பொருளாதாரம் வீழ்ந்து வரும் ரஷ்யாவுக்கும் புட்டினுக்கும் மிகப்பெரிய ஆதரவு வழங்கப் போவதாக டிரம்ப் அறிவித்துள்ளார். போரை நிறுத்தி ஒரு தீர்வை கொண்டு வருமாறு அழைப்பு விடுத்துள்ள அவர், இல்லாவிட்டால் அதிக வரிகள், கட்டணங்கள் மற்றும் தடைகளை விதிப்பதை தவிர வேறு வழி இல்லை என எச்சரித்துள்ளார். தான் அதிபராக இருந்திருந்தால் இந்த போர் தொடங்கி இருக்காது என்ற டிரம்ப், ஒரு உயிர் கூட இழக்கக்கூடாது என்பதற்காக ஒரு ஒப்பந்தம் செய்ய இது சரியான நேரம் என கூறியுள்ளார். காசாவில் போர் நிறுத்த ஒப்பந்தம் எதிரொலியாக ஏமனில் ஹவுத்தி அமைப்பினர் பிடித்து வைத்திருந்த கப்பல் மாலுமிகள் விடுவிக்கப்பட்டனர். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் துருக்கியில் இருந்து
உங்களுக்கு வகை வகையா சுவையா சமைக்க தெரியுமா? அப்போ கேட்டரிங் பிசினஸ் மூலமா எப்படி லட்ச ரூபாய் சம்பாதிக்கலாம்னு ஃப்ரீடம் ஆப்பை டவுன்லோட் பண்ணி கத்துக்கோங்க.
இந்தியா நோக்கி வந்த கேலக்ஸி லீடர் என்ற வணிக கப்பலை ஹெலிகாப்டர் மூலம் அதிரடியாக ஹவுத்தி பிடித்து மாலுமிகளை கைது செய்தது. தற்போது காசாவில் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதால் இருபத்தைந்து மாலுமிகளையும் ஹவுத்தி விடுவித்துள்ளது. பல்கேரியா, யுக்ரைன், பிலிப்பைன்ஸ், மெக்சிகோ மற்றும் ரோமானியாவைச் சேர்ந்த இருபத்தைந்து மாலுமிகளும் பதினான்கு மாதங்களுக்கு பிறகு ஏமனில் இருந்து ஓமனுக்கு விமானம் மூலம் அனுப்பி வைக்கப்பட்டனர்.